ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன நாடி? ஞாயிறு என்றாலே வெப்பசக்தி தானே. அப்போ வெப்பசக்தினா எந்த நாடி அப்படின்னா வலதுபுற நாடி. உயிர்ப்பாக இருக்க வேண்டும். உயிர் நாடின்னு சொல்கிறான். அதை உங்களுக்கு உயிர் நாடி கண்டுபிடிக்க தெரிஞ்சிருச்சு. அமிர்த நாடின்னு சொல்கிறான். அந்த உயிராக இயங்குறதுக்கு தான் பௌர்ணமி நாடிங்கிறான், பூரண நாடிங்கிறான். அதான் பல பேர் வச்சுருக்கான். அதில் தான் நம்ம பயிற்சி எடுக்கணுங்கிறான். பூரணத்தில் தான் பயிற்சி எடுக்கணும், பூரணமற்றதில் பயிற்சி எடுக்கக்கூடாது. பூரணம் பூரணமற்றதுன்னு தெரியாதனால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர காரணம். சரியா? இப்போ ஞாயிறு வலதுபுறத்தின் நாடி பூரணமாக இயங்க வேண்டும். எத்தனை மணிக்கு? சூரிய உதயத்திலிருந்து. உடனே சூரிய உதயத்துக்கு கரெக்டாக மேட்ச் பண்ணி தான் இல்லைன்னு இல்லை, அதுக்கு முன்னாடி இருபது நிமிஷம் இருக்கலாம், பின்னாடி இருபது நிமிஷம் இருக்கலாம். இப்போ சில பேர் சொன்னாங்க பத்து மணிக்கு மேலே எந்திரிக்கிறேங்கிறாங்க. ஏன்னா சரி பத்து மணிக்கு மேலே எந்திரிச்சு மன உதயம் is equal to சூரிய உதயம். இன்னொரு தத்துவம் சொல்கிறாங்க சித்தர்கள், அவரவர்களுடைய மன உதயம் சூரிய உதயம். அவர்களுக்கு சூரிய உதயம் பிரகாசமாக கொடுக்குறதுல மனசு, அதுக்கு பேர் சூரிய உதயம். பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் உதயமும் நம்மளுடைய மன உதயம் மேட்ச் பண்ணுறதுக்கு பேர் தான் நாடி. இப்போ பத்து மணிக்கு எந்திரிக்கணும்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை முறையில் பின்னாடி மாற்றிக்குங்க. சரி பத்து மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா சரி அதுலேயே வலதுபுறம் இயங்க வைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை வலதுபுறத்தில் நாடியில் இயங்க வேண்டும். இடையில என்னடா இடதுபுறம் மாறிடுச்சே என்னடா பண்ணுறது அப்படி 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 வந்து பயப்படக்கூடாது. ஏனென்றால் நாடி என்பது மாறிக்கொண்டே தான் இருக்கும். நம்மளுடைய மனதின் அடிப்படையிலே மாறிக்கொண்டே இருக்கும், செயலின் அடிப்படையிலே மாறிக்கொண்டே இருக்கும், சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் அடிப்படையிலே மாறிக்கொண்டே இருக்கும். கவலையே பட்டுக்கூடாது. என்ன காலையில் பிரபஞ்சத்தின் ஆற்றல் உதயமும் நம்மளுடைய நாடி உதயமும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே மேட்ச் பண்ணணும். இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. இடையில எப்படி வேணால் இருக்கும். அப்போது ஞாயிறுடைய எனர்ஜி, ஞாயிறுடைய தத்துவங்கள் ஞாயிறுடைய நாடியில் பாசிட்டிவாக முடியும். அதான் ஓரை நாடி. அப்போ ஓரையை பற்றி அனுப்புவேன். நாளையிலிருந்து ஓரை, சண்டேலேருந்து ஓரை டீட்டெயில் வரும். ஓரைனா ஹவர்ஸுடைய மின்காந்தம். ஒரு ஹவர்ஸுக்கு என்ன மின்காந்தம் நடக்குது, அந்த நாளுக்கு தலைவன் அந்த நாள். இப்போ சண்டேனா அவன் தான் தலைவன். அது கீழே ஒவ்வொரு மணி நேரம் ஒருத்தன் ஆட்சி செய்கிறான். ஒவ்வொரு அவனே ஒரு மணி நேரம் ஆட்சி செய்கிறான். அப்புறம் அடுத்த கிரகம் ஆட்சி செய்யும், அதுக்கு அடுத்த கிரகம் ஏழு மணி நேரம் நடக்கும். ஓரை எறிந்தவன் ஹீரோ. ஏன் இப்போ நாம் நாங்கள் ஜோதிடர்கள் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ஓரை மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னா ஓரை நூறு மடங்கு வேலை செய்யும். மற்றதெல்லாம் ரொம்ப கான்ட்ரவர்சி இருக்குது விதியில்.
அப்போ ஓரை நான் வெஸ்டர்னும் ஓரை தான் எடுத்திருக்கான், அந்த ஓரை நல்லா வேலை செய்யுது. அப்போ வெளிப்புறமாக நடக்கின்ற மின்காந்த ஒன் ஹவர் அந்தந்த கிரகம் நூறு மடங்கு வேலை செய்யுது. இப்போ வாரத்தோட தொடக்க நாள் ஞாயிறு. அந்த வாரம் இப்போ நாம் வந்து வருஷப்பிறப்புங்கிறோம். வருஷப்பிறப்புனா ஏதோ ஒரு நாள் வரும், அது வருடப்பிறப்பு. மாதத்தின் பிறப்பு அது ஒரு நாள் வரும், அது செவ்வாயோ புதனோ இருக்கலாம். வருஷப்பிறப்பு திங்களோ செவ்வாய் ஏதோ ஒன்று வரும், கரெக்டாக? ஆனால் அந்த வாரத்தின் தொடக்கம் ஞாயிறு மட்டுமே, மாறவே மாறாது, கரெக்டாக? அதெல்லாம் மாறும். ஆனால் வாரத்தின் தொடக்க நாள் ஞாயிறு, அவன்தான் தலைவன். அந்த தலைவனுக்குரிய நாளை நல்லா வச்சுக்கணுங்கிறது விதி. அப்போ கடினமாக உணவு சாப்பிட்றோம், ஜீரணமாகுது. பிராணசக்தி எடுக்கிறோம், ஜீரணமாகுது. நிதானமாக ஞாயிற்றுக்கிழமை, இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு கொடுக்குறாங்க. ஆனால் இந்தியனுடைய கலாச்சாரத்திலே ஞாயிறு என்பது தொழில் நாள், டோட்டல் தொழிலுக்கு அதிபதி. எல்லா கடைக்காரன் ஓப்ப ஓப்பன் பண்ணுறாங்கன்னா ஞாயிறு. பெரிய பெரிய நார்த் இந்தியன்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க ஞாயிற்றுக்கிழமை. முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றி சிந்தி, லீவ் இருந்தாலும் அதை பற்றி சிந்திக்கலாம். தொழில் எப்படி பண்ணலாம், நம்ம எப்படி விருத்தி அடையலாம், எப்படி வந்து நம்ம மரியாதையான தொழிலை எப்படியெல்லாம் பெருசாக்கிறது, நமக்கு எப்படி சமூக மரியாதை கிடைக்கிறது, எல்லாமே சூரியனோட தத்துவம். எதில் பண்ணணும்? வலது நாடியில். அப்போ ஞாயிறு ஒரு விஷயத்தை பெரியவங்களை போய் பார்க்கணுன்னா வலது நாடியில் போய் பார்த்தா சக்ஸஸாக முடியும். கடினமான உணவுகள் சாப்பிடுறது வலது நாடியில் சாப்பிட்டா சக்ஸஸ், அது வந்து நல்லா ஜீரணம் ஆகும். ஒரு ஜீரணம் நடக்கணுன்னாலே சாப்பாடு வலது நாடி ஓடும்போது சாப்பிட்டா அவனுக்கு ஜீரணம் நூறு மடங்கு. ஏன்னா அது பித்த நாடி, ஜீரண நாடின்னு அர்த்தம். அவுட்லைனாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நீங்கள் அந்த ஞாயிறுனா என்னங்கிற அந்த தத்துவம் தனியாக இருக்கும். அந்த ஃபைலை நீங்கள் என்ன பண்ணணும், ஞாயிறுனா கோயிலில் என்ன இருக்குது, வீட்டில் என்ன இருக்குது, உடம்புக்குள்ளே என்ன இருக்குது தெரிஞ்சுக்குங்க. ஞாயிறு ஓரையில் எது வந்து நெகட்டிவான ஓரை, அப்போ நெகட்டிவான ஓரை புரிஞ்சுக்கலாம். சரி, நெகட்டிவான ஓரையில் வந்து செய்யவே கூடாதா? அதுக்கு தான் சரநாடி சாஸ்திரம். சரமறிந்தவன் பரத்தை அறிகிறான். அப்போ சரத்தை அறிஞ்சவனுக்கு தான் எல்லா விஷயம் தெரியும். ஓரை இருக்கிற டீட்டெயிலே மாற்ற முடியும். ஓரையோட நெகட்டிவாக இருந்தால் நல்லதாக மாற்ற முடியும். எப்படி? அந்தந்த நாடியில் அது இயங்குனா அது வேலை செய்யுங்கிறான், கரெக்டாக? அந்த செயல் இயங்குறான். இப்போ சூரியனுடைய நாளில் சூரியனுடைய தத்துவங்கள் உள்ள விஷயங்களை அதிகமாக என்ன பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிறது ரூல். எவ்வளோக்கு எவ்வளோ மருந்து சாப்பிட்றோம். ஏன் வந்து ஜ பஞ்சாங்கத்தில் வந்து சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் மருந்து சாப்பிட்ற நாள்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்று நோய் இருந்தால் தேய்பிறையில் சாப்பிட்லாம், தேய்ந்து போயிடும், உடம்புல இருக்க தேவையில்லாத வெளியே போகும். அப்போ தேய்பிறையில் மொத்தம் பதினஞ்சு நாளில் எப்போ வேணாலும் நாம் மருந்து சாப்பிட்லாம் உடம்புக்குள்ளே நோய் இருந்தால்.
வளர்கின்ற பிறையிலே வளர் வளர்கின்ற இப்போ வந்து புரிஞ்சுங்க, நாளை சொல்ல திதியை சொல்கிறேன். வளர் நாடியில் என்ன பண்ணலாம்? முடி வளருது, நெகம் வளருது, நம்மளுடைய உள்ள இம்யூன் வளருது, உடம்புல சத்தான பொருள்களை வந்து நல்லா வந்து உடம்புக்குள்ளே சேரணும், சத்தெல்லாம் சேரணும்னா வளர்பிறையில் நல்ல பொருள்களாக சாப்பிட்டோம்னா அது வளரும். நோய் ரெடி பண்ணணும், உடம்புக்குள்ளே நோய் இருந்ததுன்னா ரெடி பண்ணுறதுக்கு தேய்பிறை யூஸ் பண்ணணும். இது ரெண்டையும் புரிஞ்சுக்குங்க. இடையில வந்தது சொன்னேன். ஞாயிறு என்றால் உடம்பில் இருக்கின்ற பிராணசக்தி, ஞாயிறு என்றால் உடம்புக்குள் இருக்கின்ற எலும்பு. டோட்டல் பாடியே ஆத்மா தானே. அந்த ஆத்மா தான் நம்மளை இயக்கின்ற உயிர் is equal to ஞாயிறு. சூரியன் கட்டாயிடுச்சுன்னா இந்த பூமி இல்லை, இந்த கோள்கள் இல்லை. அப்போ யார் உயிர்? சூரியன் தான் உயிர். அவன்தான் நம்மளை ஆளுமை செய்கிறான். அப்போ எவ்வளோ இம்பார்ட்டண்டான இது. அப்போ நம்ம வந்து பொறுமையாக சாப்பிடணும். கோதுமையை எடுத்துக்கலாம், ஹீட்டானது சாப்பிடணுங்கிறோம். ஏன்னா கோதுமை சூரியனுக்குரியது. காப்பரை கொஞ்ச நேரம் டச் பண்ணிக்கலாம். ஏன்னா சூரியனோட நாளில் காப்பர் டச் பண்ணிங்கன்னா ஹீல் ஆகும். நவரத்னத்தில் இதெல்லாம் அவ்வளோ பவரே வேணாம். வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை டச் பண்ணாலே போதும், சூரியனுடைய ஆற்றல் கிடைக்குது. இப்போ சூரியனோட பொருள்களை நாம் வந்து டச் பண்ணும் பொழுதோ சூரியனுடைய ஆற்றல் இழுக்க முடியும். சரி, சூரிய நாடி பயிற்சி. அப்போ காலையில் சூரிய நாடியில் அந்தந்த நாடி அந்தந்த நாடியில் இயங்கணும். அப்படின்னு சூரியனோட ஆற்றல் நமக்கு அதிகமாக கிடைக்குது. ஜீரண சக்தி, உடம்புல நோயை ரெடி பண்ணணும்னா சூரியன் தான். இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற மோசமான நோயை சரி பண்ண பல வீடியோவில் நான் போட்டிருக்கேன் யூடியூப்பில். இப்போ வைட்டமின் டி த்ரீ சாப்பிட சொல்கிறாங்க, கரெக்டாக? டி த்ரீங்கிறது என்ன? சூரியன், சூரியனுடைய ஆற்றல். சூரியன் பட்டால் தான் டி த்ரீ டெவலப் ஆகுது, கரெக்டாக? அப்போ சூரியன் நாடியில் பயிற்சி பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது? ஆற்றல் கிடைக்குது. வைட்டமின் டி த்ரீயோடைய ஆற்றல் கிடைக்குது, கரெக்டாக? டி த்ரீ வந்து சூரிய நாடி பயிற்சி வந்து இப்போ ஒரு டி த்ரீ டேப்லெட் சாப்பிட்றோம், பயங்கரமாக சூரியனை பார்க்குறோன்னா சூரியனுடைய ஆற்றல் அதிகமாகுது. தோள்கள் வழியாக இழுக்கப்படுது பிராணசக்தி. பிராணா is equal to Surya. நம்ம உடம்பு ஜீரணம் பண்ணுறது சூரியன். அப்போ மூச்சு மூச்சு வந்து அதே நாடியில் வலது நாடியில் நல்லா பயிற்சி பண்ணோம்னா என்னது, அதுவும் வந்து கனெக்ட் ஆகிக்கும், அதிகமாக சீக்கிரம் நடக்குது. சூரிய நாடி இம்பார்ட்டனா? நெருப்பு is equal to சூரியன், தலைவன் ஈக்குவல் டு சூரியன். அப்போ சூரியனாலே புரிஞ்சுக்கணும், அவன் தான் ஹெட்டு, அது கீழே தான் எல்லாம் ஆற்றலை கொடுக்கக்கூடியவன். ஹீட் அதிகமாகவும் கொடுப்பான், கம்மியாகவும் கொடுப்பான். பித்தம் வயிற்று அரைச்சி சத்தை வெளியேற்றுறவன். பிராணசக்தி உடம்புடைய ஸ்கெலட்டன், தலைக்கு பேர் சூரியன். இதயத்தை இயக்கக்கூடியவன் சூரியன். இப்போ இதயம் ஈக்குவல்ட்டுனா சூரியன் நான் மைண்டுக்குள்ளே வந்துடும். அது பின்னாடி ஆர்கன்ஸ், ஒரு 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 கிரகத்துக்கு என்னென்ன ஆர்கன் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் பொதுவாக ஞாயிறுனா அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னால் எல்லா மந்திரங்கள், எந்திரங்கள், உலகத்திலே சொல்லப்பட்ட விஷயங்கள், ஞாயிறுடைய ஹீலிங் சிஸ்டம் சொல்கிறது, அதை பற்றி இழுக்கிற விஷயங்கள், அதை மனசில் இழுத்தோம்னா அது வந்து சேர்ந்துடும். அப்போ சூரிய நாடி பயிற்சி பண்ணும்போது ஈஸியான பண்ணுற, இப்போ இப்போ டச்சே பண்ண தேவையில்லை, காப்பரையும் டச் பண்ண தேவையில்லை, நம்ம கோதுமையும் டச் பண்ண தேவையில்லை. ஏன்? சூரியனோட நாளிலே நான் சூரிய உதயம் ஆறு மணினா ஆறு மணிலேருந்து நான் சூரிய நாடியிலே வச்சுருக்கேன், பயிற்சி பண்ணுறேன். அப்படிங்கும்போது இதெல்லாம் தேவையில்லை, ஹீலிங் சிஸ்டம்லாம் தேவையில்லை. கரெக்டாக? ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக நாடி வச்சுருக்கோம். கரெக்டாக? இப்படி நாம் புரிஞ்சுக்கணும் சூரியன்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வீட்டுடைய அப்பா பேர் சூரியன், பெரிய சமூகத்தில் இருக்க பெருந்தலைவருக்கு பேர் சூரியன், நம்ம ஏரியாவில் ஒரு தலைவர் இருந்தால் அவருக்கு பேர் சூரியன், மதிப்பு மிக்கவர் அவர் பேர் சூரியன், வழி நடத்தக்கூடியவர் சூரியன், அரசாங்கத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் சூரியன், முதலமைச்சராகட்டும் மந்திரியாகட்டும் தலைவராகட்டும் அத்தனையும் சூரியன். இதில் தான் உலகத்தின் தலைமை பொறுப்பு சூரியன். அப்போ லீடர்ஷிப் இஸ்கோல் சூரியன், மேனேஜ்மெண்ட் இஸ்கோல் சூரியன், தொழில் நடத்தக்கூடியவன் அவனே, ஒரு இண்டஸ்ட்ரிக்கு தலைமை அவனே, ஓனர் இஸ்கோல் சூரியன். பாருங்க எவ்வளோ மெத்தட் புரிஞ்சுக்கிட்ட, ஒரு அவுட்லைனாக சொல்லிட்டேன், கற்றுக்குங்க. அப்போ வீட்டுக்குள்ளே யாரா சூரியன்? அப்போது யார் யாரெல்லாம் என்னென்னலாம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த தன்மையை நாம் டச் பண்ணும்போது அது ஹீல் ஆகுது. அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டால் ஹீல் ஆயிரும். மனசுக்குள்ளே இழுத்தோம்னா ஹீல் ஆகும், அதை பற்றி நினச்சோம்னா ஹீல் ஆகும். அப்போது சூரியனுடைய ஆற்றல் அந்த டயத்தில் நம்ம அரசாங்க சம்மந்தமாக திங்க் பண்ணுறது, தொழில் சம்மந்தமாக திங்க் பண்ணுறது, அது சம்மந்தமாக செயல்புரியறதுக்கான அடித்தளம் போடுறது. ஏன்னா நம்ம ரெஸ்ட் டே ஆக்கிட்டாங்க, இந்த உலகம் பூரா ரெஸ்ட் டே ஆக்கிட்டாங்க வெஸ்டர்ன். ஆனாலும் அடித்தளம் போட்டு மனதிலே பதிய வைத்தல், ரைட் சைடு நாடியில் பிரீத் பண்ணி பதிய வைக்கலாம், கண் மூடி பதிய வைக்கலாம், தியானம் பண்ணலாம். அப்போ காலையில் எந்த நாடி ஓடணும்? சூரிய நாடி. சரி, எப்படி பயிற்சி எடுக்கலாம்? ஓகே பாருங்கள், இப்போ சாட்டர்டே சனிக்கிழமை நாடி சொல்லிட்டு அதே தான். இப்போ சூரிய நாடியில் நம்ம பயிற்சி எடுக்கிறோம், அவ்வளோதான். சரியா? First relaxation exercise. ஒவ்வொரு மூச்சும் ஆழ்ந்த அனுபவம் பெற்று ஆனந்தமாக இருக்குது. உள்மூச்சு அகில பிரம்மாண்ட சக்தி தான். அந்த உள்மூச்சுக்கு பேர் சூரியனுடைய ஆற்றல் பிராணன், புரியுதுங்களா? வெளிமூச்சுக்கு பேர் சிவங்கிறான். அது ஒரு எக்ஸாம்பிள் புரிஞ்சுங்க. உள்மூச்சு சக்தி, வெளிமூச்சு சிவம். உள்மூச்சு பிராணன், வெளிமூச்சு அசுத்த அபானா. உள் சக்தி பிராணா, வெளி சக்தி அபானா. அது உடம்புக்குள்ளே வெளி சக்தினா அதுக்கு பேர் அபானா. இதை புரிஞ்சுக்குங்க. உள் சக்தி சிவோ, வெளி சக்தி ஹம்மு. ஏன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கணும் இல்லை, ஹம்முன்னு விட்டால் பாசிட்டிவாக மாறிடும். அப்போ எதுக்கு எதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்போ பயிற்சிக்கு போவோம்.
கண்ணை மூடிட்டே பண்ணலாம். சரியா? கண்ணை திறந்து வச்சோம்னா ரைட் பிரெயின் இல்லாமல் லெஃப்ட் பிரெயின் ஸ்டோர் ஆகாது. எந்த ஒரு திங்கிங் நினைவு பண்ணாலும் கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு பண்ணும்போது நம்மளுடைய சங்கல்பம் பண்ணும்போது ஸ்டோர் ஆயிரும், அது வேலை செய்யும், பிரபஞ்சத்தில் கனெக்ட் ஆகும். ஓகே, ப்ரீத் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணலாம். நார்மல் எக்ஸசைஸ் பூரா முடிச்சுக்குங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும். பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நார்மல் மூவ்மெண்ட் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணுறேன், சௌபாக்கிய நாடியில் காலையில் எந்திரிச்சிட்றோம். குளிக்கக்கூடாது, பயிற்சி பண்ணும்போது குளிக்கக்கூடாது. அப்புறம் ஒன் ஹவர் கழித்து குளிச்சுக்கலாம். குளித்ததுக்கப்புறம் உடனே சாப்பிடக்கூடாது, ஒரு இருபது நிமிஷமாக கேப் இருக்கணும். இதெல்லாம் ரூல். ஏன்னா நாடி மாறிட்டே இருக்கும், டெம்பரேச்சர் மாறிடும், நாடி மாறும். ஒரு twenty minutes twenty four minutes கழித்து பார்த்தீங்கன்னா நாடி நிதானமாக இருக்கும். அப்போ தான் சாப்பிடணும். சரியா? எந்த பொருள் சாப்பிட்டாலும் வெப்ப சூரிய நாடியில் சாப்பிட்டு பழகணும். சாப்பிட்டு பழகுனா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜீரணம் ஆயிரும், நூறு மடங்கு சத்தாக கன்வெர்ட் ஆயிரும். சரி, இடது கலையில் இயங்குது சாப்பிடணுமே அப்படின்னா அங்கே கொஞ்சமாவது மிளகையோ கொஞ்சம் காரத்தன்மையோ ஊறுகாயோ டச் பண்ணிட்டு சாப்பிடுங்க, சரியாயிரும். புரியுதுங்களா? இதான் ரூல். ஓகே, இப்படி பண்ணி முடிச்சுட்டு ஒரு அஞ்சோ பத்தோ பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். சூரிய ஓரை, சூரியனுடைய டைம் என்ன? காலையில் சூரிய ஓரையே நடக்குது, ஒன் ஹவர் அது நடக்குது. நம்ம நாடிப்படி என்னென்னா சூரியனுடைய ஆற்றல் ஃபுல் டே இருக்குது. சூரிய நாடியை அதில் என்ன பண்ணுறேன், பயிற்சி பண்ணுறேன். சூரிய முத்ரா என்ன புரியுதுங்களா? சூரிய முத்ரா புரியுதுங்களா? மோதிர விரலை மடக்கி அது மேலே வச்சிங்கன்னா சூரிய முத்ரா. இப்படி வச்சுட்டு ரைட் சைடு நாடி தானே சூரிய நாடி பாருங்கள். முத உயிர் நாடியாக இருக்கணும். உயிரற்ற உயிரற்றதுன்னா இழுக்கக்கூடாது. சரி, உயிரற்றதாகவே இருக்குது, எனக்கு மாற்றவே முடியலன்னா மாற்றுறது ப்ரொசீஜர் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க. ஏன்னா கர்ம வினை அதில் இயங்குது. அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம மா மாற்றுறது சில பேர்த்துக்கு ரெண்டு நிமிஷம் மாறுது, சில பேர்த்துக்கு ஒரு நிமிஷம், சில பேருக்கு மாறவே மாறாது. அந்த நாள் அடுத்த வாரம் மாறலாம். அப்போ நம்ம முன்னத்த நாள் கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக தூங்கணும். கனவற்ற தூக்கம், அடுத்த நாள் நாடி கரெக்டாக மாறும். அப்போ தொடர்ந்து பண்ண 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 நம்ம கண்ட்ரோலில் வரும், நாடி கண்ட்ரோலில் வரும். சரியா? இப்போ வலது நாடி இயங்கணும். சரியா? பண்ணுறேன்.
இப்படி அஞ்சோ பத்தோ பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். இழுக்கும்போது என்ன பண்ணுறேன், சூரியனோட ஆற்றல் பரிபூர்ணமாக பிராணசக்தி போகுது, உடம்பு ஃபுல்லாக நிரப்புது, எனக்கு எனர்ஜி கொடுக்குது. இப்போ ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், சூரியனுடைய நாடியை கரெக்டாக இயங்கினா ஹார்ட் சரியாயிரும். ஹார்ட்டில் பிளாக்ஸ் இருக்குது, சூரிய நாடியை கரெக்டாக இயக்குனா சூரியனுடைய நாளிலும் செவ்வாயோடைய நாளிலும் சனியோடைய நாளிலும் சூரிய நாடி, அதில் சங்கல்பம் பண்ணி ஹார்ட் ரெடியாகணும் ப்ரீத் பண்ணி ஹார்ட் ரெடி ஆயிடுச்சு, பிளாக்ஸ்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா ரெடி ஆகிவிடும். எப்படி? சுவாசத்தில் மருந்தாக எண்ணங்களை சேர்த்து சூரிய நாடியிலே ஹார்ட் இருக்கிற பகுதியில் கொண்டு போய் செலுத்தி அங்கே பரிபூரணமாக ஒரு ஒளியை ஏற்படுத்தி, ஒளினா ஏதோ இமேஜின் பண்ணி அங்கே சர்க்குலேஷன் நடக்குது, நல்லா இருக்குது ஃபீல் பண்ணுறேன், ஒரு தாமரை போல் இருக்குது ஃபீல் பண்ணுறேன், அங்கே எந்த பிளாக்ஸ் இல்லை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறேன். பண்ணி அங்கே ரெடி ஆயிடுச்சு, அதில் இருக்க நெகட்டிவ் அப்படியே வெளியே ஏற்றுறேன், அதில் இருக்க பிரச்சனை சரியாயிடுச்சு வெளி மூச்சில். புரியுதுங்களா? உள் மூச்சு மருந்து, வெளி மூச்சு ம அசுத்தத்தை வெளியேற்றுறது. ஓகே, அப்படி பண்ணலாம். இது வந்து ஹீலிங் சிஸ்டம் ஆஃப் நோயை ரெடி பண்ணுற ஹீலிங் சிஸ்டம். மனம் எங்கே இருக்கோ ஜீவசக்தி எங்கே இருக்கும், ஜீவசக்தி எங்கே போனால் மருந்தாக மாறுகிறது. சரியா? அப்போ எண்ணங்களை மாற்ற எங்கெங்கேயோ போகக்கூடாது, எண்ணத்தை எதை குவிக்கிறோமோ அங்கே சக்தி பெருக்கப்படுகிறது. சரியா? அப்போ என்ன பண்ணுறேன், இப்படி போய் எங்கே போகுது, ஹார்ட்கிட்ட போகுது. ஹோல்ட் is ஹார்ட்டோட ஏரியாவில் ஹோல்டு பண்ணுறேன். அங்கே ஒரு ஆனந்தம் கொடுக்குது, ஒரு உணர்வு ஏற்படுத்துன்னு நினைக்கிறேன். அப்புறம் வெளியேற்றுறேன். அசுத்தம் பூரம் போயிடுச்சு, ஹார்ட்டில் இருக்க அசுத்தம் பூரம் போயிடுச்சு. இது நான் கையை காமிக்கிறேன், வீடியோக்காக காமிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அப்படி இழுத்து அங்கே போய் ஃபீல் பண்ணி சர்க்குலேட் சிஸ்டம் தானே, ஹார்ட்லேருந்து பம்ப் ஆகி எல்லா பக்கம் பூரணமாக போகுது, பிராணன் போகுது அப்படின்னு நினச்சாலும் சரியாயிரும். ஒரு ஒளி வட்டம் க்ரியேட் ஆகிறதுனாலும் சரியாயிரும். வெளியில் வரும்போது கருப்பாக வெளியே போகிறது ஃபீல் பண்ணாலும் சரியாயிரும். இல்லை வெளியே நெகட்டிவ் போயிடுச்சு, என்கிட்ட பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சுன்னு breathe out, breathe out is அழிவு, அழிக்கிறது, ஒரு விஷயத்தை அழிக்கிறது பிரீத் அவுட், ஆக்கிறது உள் சக்தி, அது பின்னாடி வரும், புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்படி பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ என்ன இருக்குது? சூரியனா என்ன ஹார்ட்டு, சூரியனா என்ன பிராணன், சூரியனா நம்மளோட இம்யூன், சூரியனா வைட்டமின் டி த்ரீ, நம்மளோட எல்லா வகையான முன்னேற்றங்களும் சூரியனே, எல்லா வகையான பிராண ஆற்றலும் சூரியனே, பாக்கியங்களும் சூரியனே. பாக்கியம் இல்லை என்றால் சூரியன் இல்லை என்ற அர்த்தம். நம்மளுடைய தலை இசுக்கள் சூரியன். அப்போ தலை அண்டம் நன்றாக இருந்தால் பிண்டம் நன்றாக இருக்கும்.
அண்டம் சுருக்கில் அதற்கோர் அளவில்லை. அவ்வளோதான் ரூல். புரிஞ்சுக்குங்க. தத்துவங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். நிறைய வர மாதிரி இருக்கும் வீடியோ. அதில் இருக்கிற மட்டும் டவுட் இருந்தால் கேளுங்க, டவுட்டே இருக்காது. அதில் இருக்கிறத உள்வாங்க, என்ன சொல்லியிருக்கோன்னு உள்வாங்க, போதும். ஓகே, இப்போ பாருங்கள் ஹோல்டிங் பயிற்சி பாருங்கள். பாதியாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். இடது கலையை பத்து வைக்கிறேன். அஞ்சு நேற்று, இன்றைக்கி பத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு நாள் இன்க்ரீஸ் பண்ணி பதினஞ்சு வரைக்கும் கொண்டு போயிடலாம். இல்லைன்னா அஞ்சே ஒரு வாரம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பத்து ஒரு வாரம் பண்ணிவிட்டு, பதினஞ்சு ஒரு வாரம் பண்ணிவிட்டு, இருபது ஒரு வாரம் பண்ணிவிட்டு, இருபத்தஞ்சி ஒரு வாரம் பண்ணிவிட்டு, முப்பது இப்படியே கொண்டு போய் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சில் நிறுத்திட்டு டெஸ்ட் பண்ணலாம். அதுக்காக நாற்பத்தஞ்சா அஞ்சா பண்ண தேவையில்லை. டெஸ்ட் நாற்பத்தஞ்சு இருக்கணும். நாற்பது செகண்ட் ஹோல்டு பண்ணால் breath holding time forty five second தான். இம்யூனு நல்லாயிருக்கு, உடம்புல நோய் இல்லை, உடம்புக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும் டெஸ்ட் பண்ணுறது நமக்கு முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கா அப்படின்னா நம்ம இம்யூன் கரெக்டாக இருக்குது, நமக்கு நோய் இல்லைன்னு அர்த்தம். எந்த தொத்து நோய் வ தொத்து நோய் உள்ளே வர்ற மாதிரி இருந்தாலும் உள்ளே ஹோல்டிங் பண்ணி சாயந்தரம் டெஸ்ட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும், சரியா? ஏன்னா சூரியனே விஷத்தை அழிக்கக்கூடியவன். ஒரு விஷம் உள்ளே போயிடுச்சுன்னா லெஃப்ட்டு லெஃப்ட்டை பிரீத்தை அடைச்சிடணும். அடைச்சிட்டிங்கனாலே ரெடி. இதுதான் நிறையா பேர்த்துக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு தான். மூச்சையே ரெடி பண்ணி மூச்சை வச்சே என்ன பண்ணுறாங்க, ரெடி பண்ணி ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாங்க. ஓகே, இப்போ டச் பண்ணி இழுக்கிறேன். வயிற்று அப்படியே உள்ளே அப்படியே அமர்த்துறேன். ஒரு அஞ்சு பண்ணிவிட்டு மறுக்கா என்ன பண்ணுறேன், ஃப்ரீ ஃப்ரீ பண்ணிக்கிறேன். மறுக்கா அஞ்சு, மறுக்கா அஞ்சு, ஒரு பத்து பதினஞ்சு பண்ணிவிட்டு மேக்ஸிமம் பதினஞ்சு, மத்தியானம் பதினஞ்சு பண்ணலாம், சாயந்தரம் பண்ணலாம். இது கேப் விட்டு கேப் விட்டு கூட பண்ணலாம். பண்ணிவிட்டு ரிலாக்ஸ்டாக என்ன பண்ணுறேன், சூரிய முத்திரையில் பண்ணிட்டேன். இப்போ சின் முத்திரை வச்சுக்கிறேன். வச்சுட்டு தியானம் பண்ணுறேன். மூச்சு போகிறத மட்டும் ஒரு வாரம் கவனிக்கலாம். மூச்சு போகுது, அந்த தண்டில் டச் ஆகுது, மூச்சு வருது, தண்டில் டச் ஆகுது. போகிறத மட்டுமே ஒரு வாரம் கவனிக்கலாம். போகுது வரதை நான் சிந்திக்கலை, போகுது வரதை பற்றி சிந்திக்கலை.
போகும்போது என்னோடய ஜஸ்ட்டு வயிறெல்லாம் முன்னாடி போகுதுன்னு ஃபீல் பண்ணுறேன். பம்ப் மாதிரி ரிலாக்ஸ். ஓகே, இல்லை ரெண்டையும் சேர்த்தி பண்ணலாம். போகுது, முன்னாடி வந்துடுது, ரெண்டாக பிரீத் பண்ணுற பாருங்க. உள்ளே போயிட்டு அப்படி வெளியே வருது. கொஞ்ச நேரம் பண்ணிவிட்டு அசைவோடு பிரீத் பண்ணுறேன். உள்ளே போகுது, வெளியே வருது, உள்ளே போகுது, வெளியே வருது. ஃபீல் பண்ணுறேன் அஞ்சு நிமிஷம். ஏன்னா நம்ம வந்து நாமளாக பண்ணுறோம், அப்புறம் வந்து அதுவாக சிந்தனை தான் வாசி. அது எங்கெங்கிறது பின்னாடி கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு இதுதான் ஆற்றல். இது கொஞ்ச நேரம் பண்ணிவிட்டு முடிச்சுக்குங்க. இடையில சாயந்தர நேரம் பண்ணலாம். சாப்பிட்டா ஒரு மணி நேரம் காலியாக இருக்கணும், வயிறு காலியாக இருக்கும்போது பண்ணலாம். ஒரு மரத்துக்கு பக்கத்தில் பகல் நேரத்தில் பண்ணலாம். அதனுடைய ஆற்றலை இழுக்கலாம். அற்புதமான ஆற்றல். அரச மரம், வேப்ப மரம், வில்வ மரம். கொஞ்ச நேரம் உட்காந்து பிரீத் பண்ணி பாருங்கள். சூரிய நாடியில் ஞாயிற்றுக்கிழமை ஆற்றல், அளப்பரிய ஆற்றல் உடம்புக்கு கிடைக்கும். சரிங்களா? நன்றி.